இன்றைய மன்னா. ராஜரீக ஜெயங்கொள்ளும் ஜீவனால் வாழ்வது. வேத வசனங்கள். மத்தேயு ஐந்து இருபத்தொன்று. கொலை செய்யாதிருப்பாயாக, கொலை செய்கிற எவனும் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பானாக என பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். மத்தேயு ஐந்து இருபத்திரண்டு. ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், தன் சகோதரனிடம் கோபங்கொள்கிற ஒவ்வொருவனும் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பானாக. தன் சகோதரனிடம் ராக்கா என்று கூறுகிற எவனும் சென்ஹெட்ரின் தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பானாக. மோரே என்று கூறுகிற எவனும் அக்கினி நிறைந்த கெஹென்னாவுக்கு ஏதுவாயிருப்பானாக. ஊழியத்தின் வார்த்தைகள். பழைய காலகட்டத்தின் நியாயப்பிரமாணம் கொலைச் செயலுடன் இடைபடுகிறது. ஆனால் ராஜ்ஜியத்தின் புதிய பிரமாணம் கோபத்துடன், அதாவது கொலையின் நோக்கத்துடன் இடைபடுகிறது. எனவே ராஜ்ஜியத்தின் புதிய பிரமாணத்தின் கோரிக்கை பழைய காலகட்டத்தின் நியாயப்பிரமாணத்தின் தேவையை விட ஆழமானது. நாம் செய்ய வேண்டிய மிக கடினமான விஷயம் நமது கோபத்தை கட்டுப்படுத்துவதுதான். சிலர் மிகவும் மென்மையானவர்களாக இருக்க வேண்டும், ஆனால் அவர்களுடைய கோபம் மனநிலை தடுமாறுகிறபோது ஒரு காட்டு குதிரையைப் போல இருக்கும். நம் கோபம் விடுவிக்கப்படும்போது நம்மை யாரும் கடிவாளமிடவோ கட்டுப்படுத்தவோ முடியாது. மற்றவர்களை இகழ்ந்து பேசாமல் இருப்பதும் நமக்கு மிகவும் கடினம். ஒருவேளை ஒரு வாரம் கூட ஒருவரை கண்டிக்காமல் அல்லது அவமதிக்காமல் இருக்க முடியாது. இது ஒரு உண்மையான பிரச்சனை. இதை படிக்கும்போது நீங்கள் ஜெயங்கொள்பவர்கள், ராஜ்ஜிய மக்கள் என்று இன்னும் சொல்ல முடியுமா? ஏமாற்றமடையாதீர்கள். மாறாக ஊக்கமடையுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், நமக்கு ஒரு ஜெயங்கொள்ளும் வாழ்க்கை இருக்கிறது. உங்களுக்குள் ராஜாவை பெற்றிருக்கவில்லையா? நாம் ராஜ்ஜியத்தின் மக்கள், நமக்குள் ராஜாவை கொண்டிருக்கிறோம். இந்த ராஜா ராஜரீக ஜெயங்கொள்ளும் ஜீவனாக இருக்கிறார். உங்களையே பார்க்காதீர்கள். நீங்கள் அப்படிச் செய்தால் நீங்கள் முழுமையாக சோர்வடைந்து விடுவீர்கள். உங்களை மறந்து உங்களுக்குள் இருக்கும் ராஜரீக ஜீவனை பாருங்கள். இந்த ஜீவன்தான் நம்மை ராஜ்ஜியத்தின் மக்களாக ஆக்குகிறது. உங்கள் இயற்கை ஜீவனை மறந்து இந்த ராஜரீக ஜீவனை பின்பற்றுங்கள். ஆமென்.